வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பதிவு மகர லக்னக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பற்றி பார்க்கலாம். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மகர லக்னக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் என்ன நன்மை, எந்த மாதிரியான விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும், வழிபாடு என்ன அப்படிங்கிறத பற்றி வீடியோ கடைசியில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி மே 1, 2024 முதல் மே 11, 2025 வரை உள்ள பலன்களை பார்க்கலாம். மகர லக்னக்காரர்களுக்கு இதுவரைக்கும் சுகஸ்தானமான 4ஆம் ராசியிலிருந்து வந்த குரு பகவான் சித்திரை மாதம் 18ஆம் தேதி புத்திரஸ்தானமான 5ஆம் வீட்டிற்கு பெயர்ச்சியாகிறார். புத்திரஸ்தானத்தில் இருக்கின்ற குரு பகவான் தன் நின்ற ராசியிலிருந்து 5ஆம் பார்வையாக கன்னி ராசியான பாக்கியஸ்தானத்தையும், 7ஆம் பார்வையாக விருச்சிக ராசியான லாபஸ்தானத்தையும், 9ஆம் பார்வையாக மகர ராசியான தன்னுடைய ராசியையும் பார்வை செய்கிறார். குரு பகவான் புத்திரஸ்தானத்தில் நிற்பதினால் மனதில் புதுவிதமான ஆசைகள் உண்டாகும். சுபகாரியம் தொடர்பான விஷயங்களில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பதற்கான தருணங்கள் உண்டாகும். காப்பீட்டுத் துறைகளில் சில நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள். பயணங்களின் மூலம் முன்னேற்றம் உண்டாகும். இணையம் சார்ந்த துறைகளில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு ஒரு சாதகமான காலமாக இருக்கும். ஒரு குழந்தையை பெற நீங்கள் திட்டமிட்டிருந்தால் இந்த காலம் சாதகமாக இருக்கும். உங்களுக்கு மகிழ்ச்சியையும் தரும். உங்களுடைய காதல் வாழ்க்கை செழிக்கும். மேலும் புதிய திட்டங்கள் மற்றும் பதவி உயர்வு, உங்களுடைய வாழ்க்கை வளர்ச்சி மற்றும் வெற்றியை காணலாம். முதலீடுகள் மூலம் சில நிதி ஆதாயங்களை நீங்கள் காணலாம். உங்களுடைய குழந்தைகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தருவார்கள். இந்த நேரத்தில் நீங்கள் நிறைய கொண்டாட்டங்களையும் மகிழ்ச்சியும் அனுபவிப்பீர்கள். நீங்கள் தவறாமல் உடற்பயிற்சி செய்து மந்திரங்களை உச்சரித்தால் ரிஷப ராசியில் குரு சஞ்சரிப்பது இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டமாக வாழ்க்கையில் ஒரு சாதனையாக மாற்றி கொடுக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. இந்த நேரத்தில் உங்களுடைய பார்வை மேம்படும். ஒட்டுமொத்தமாக இது தனிப்பட்ட மாற்றம் மற்றும் வளர்ச்சியின் ஒரு காலமாக இருக்கும். நீங்கள் அறிவு ரீதியாகவும் உணர்ச்சி ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் வளர்வீர்கள். புதிய நபர்களை சந்தித்து அவர்களிடமிருந்து நிறைய லாபம் அடைவீர்கள். நீங்கள் திருமணமாகி இருந்தால் குழந்தைகள் பேறு பற்றிய அற்புதமான செய்திகளை இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு தரும்.
குருவின் ஐந்தாம் பார்வை பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதினால் வழக்கு சார்ந்த விஷயங்களில் தெளிவான முடிவுகள் கிடைக்கும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். ஆராய்ச்சி தொடர்பான பணிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வாழ்க்கை துணைவருடன் சிறுதூர பயணம் செல்வதற்கான தருணங்கள் உண்டாகும். குரு பகவான் ஏழாம் பார்வையாக லாபஸ்தானத்தை பார்ப்பதினால் விலை உயர்ந்த பொருட்கள் சேர்க்கை உண்டாகும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் உண்டாகும். நினைத்த பணிகளை திட்டமிட்டு செய்து முடிப்பீர்கள். செயல்பாடுகளில் அனுபவமும் புத்தி கூர்மையும் வெளிப்படும். குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக தன்னுடைய ராசியை பார்ப்பதினால் குணநலன்களில் சில மாற்றம் உண்டாகும். புதுவிதமான கனவுகள் உண்டாகும். மற்றவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படுவது நல்லது. மனதளவில் இருந்து வந்த கவலைகள் குறித்து தெளிவான முடிவு கிடைக்கும். சிறு சிறு விஷயங்களிலும் மனநிறைவு கிடைக்கும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகள் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் தொடர்பான விஷயங்களில் சில நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள். பூர்வீக சொத்துக்களின் மூலம் ஆதாயம் உண்டாகும். எந்த ஒரு செயலிலும் நினைத்ததை கடைபிடித்து அனுகூலத்தை பெறுவீர்கள். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் கைகூடி வரும். குழந்தைகளின் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். கூட்டாளிகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். நெருக்கடியான சூழல்கள் படிப்படியாக குறையும். திறமைக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். பயணங்களின் மூலம் ஆதாயம் பெறுவீர்கள். பொன்பொருள் சேர்க்கை தொடர்பான எண்ணங்கள் அதற்கான சூழல்களும் உண்டாகும். ஜாமீன் விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. ஆடம்பரமான விரயங்களால் நெருக்கடிகள் உண்டாகும். பேச்சுக்களில் நிதானம் கடைபிடிப்பது நல்லது. மகர லக்ன பெண்களுக்கு மனதில் நினைத்த செயல்களை செய்து முடிப்பீர்கள். தோற்றப்பொலிவில் மாற்றம் உண்டாகும். புதுவிதமான ஆடைகளை வாங்கி மகிழ்வீர்கள். வரவுகளின் மூலம் சேமிப்புகள் அதிகரிக்கும். தந்தை வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகள் சாதகமாக செயல்படுவார்கள். எதிர்பாராத சில சலுகைகள் கிடைக்கும். மகர லக்ன மாணவர்களுக்கு சிந்தனைகளில் தெளிவு உண்டாகும். விளையாட்டுப் போட்டிகளில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். முயற்சிக்கான அங்கீகாரமும் மதிப்பும் கிடைக்கும். முதுநிலை கல்வியில் எதிர்பார்த்த தருணங்கள் உண்டாகும். வேலைக்கு செல்பவர்களுக்கு பணி நிமித்தமான சில விஷயங்களில் ரகசியம் காப்பது நல்லது. திறமைக்கு உண்டான மதிப்பு தாமதமாக கிடைக்கும். மற்றவர்கள் செய்யும் செயல்களால் உங்கள் மீதான பொறுப்புகள் அதிகரிக்கும். வழக்கு சார்ந்த சில விஷயங்களில் பொறுமையை கையாளுவது நல்லது.
சொந்த தொழில் செய்பவர்களுக்கு வியாபாரத்தில் அபிவிருத்திக்கான சூழல் உண்டாகும். வெளியூர் மற்றும் வெளிநாடு தொடர்புகளின் மூலம் ஆதாயம் உண்டாகும். உறவினர்களின் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். அரசு அதிகாரிகளிடம் சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நல்லது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நினைத்ததை முடிப்பதற்கான வாய்ப்பு உண்டாகும். திறமைக்கு உண்டான மதிப்பும் அங்கீகாரமும் கிடைக்கும். மனதளவில் புத்துணர்ச்சியும் புதிய விஷயங்கள் சார்ந்த தேடல்களும் அதிகரிக்கும். சக கலைஞர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். மகர லக்னக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சியால் என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணிபுரியும் இடத்திலும் குடும்பத்திலும் மதிப்பும் மரியாதையும் உயர்வதற்கான வாய்ப்பு உண்டாகும். கவனமாக இருக்க வேண்டிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, புதுமையான சில விஷயங்களில் விழிப்புணர்வுடன் இருந்து தேவையற்ற விரயத்தை தவிர்ப்பது நல்லது. வழிபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை தோறும் விநாயகருக்கு தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வந்தால் சிந்தனைகளில் தெளிவும் சுபிட்சமும் உண்டாகும். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.